Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். நிறைய பேருக்கு டவுட் என்னன்னா, விளக்குல இதெல்லாம் போட சொல்றீங்களே, அதெல்லாம் என்ன பண்றது, அது எப்படி போடுறது, எந்த நாள்ல போடுறது, எந்த டைம்ல போடுறதுலாம் கேட்டிருக்காங்க. சோ அந்த கேள்விக்கான பதிவு தான் இது. இப்போ நம்ம வீட்டுல காமாட்சி அம்மன் விளக்கு வச்சிருப்போம். காமாட்சி அம்மன் விளக்குன்னு சொல்லுவோமே தவிர அதுல என்ன இருக்கும், மகாலட்சுமி ரெண்டு கஜல யானையோட இருக்கும், இல்ல அஷ்டலட்சுமி போட்டிருக்கும். எல்லார் வீட்லயும் அந்த காலத்துல இருந்து நம்ம பார்த்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மகாலட்சுமி இருக்கும், அதுக்கு ரெண்டு சைட்ல ரெண்டு யானைகள் தான் இருக்குமே தவிர காமாட்சி அங்கம்மன் அங்க இருக்கவே இருக்காது. ஆக்சுவலா காமாட்சிங்கிறது சொல்றது என்னன்னா, அதோட விளக்கின் ஜோதியை தான் காமாட்சின்னு சொல்லுவோம். ஏன்னா காமாட்சி வந்து என்ன, ஒரு பால் ஆஃப் ஃபயர். அவதானே 14 உலகத்துக்கு ராணி, அப்படி அப்படி நிப்பா இல்லையா அவ. சோ அவங்களுக்கு எப்படி என்ன நிரூபா, ஃபார்ம்லெஸ் அவ. சோ அந்த நிரூபா அத வந்து நம்ம ஜோதியின் வடிவா கும்பிடுறோம் அவ கடவுளை, அந்த காமாட்சிங்கிறத. சோ அந்த விளக்கு ரொம்ப விசேஷம். எல்லார் வீட்லயும் kamatchi amman vilakku இருந்தே ஆகணும் இல்லையா? நான் கொஞ்சம் பணம் செலவு பண்ணக்கூடியவங்க வெளியில வாங்கி வச்சுப்பாங்க, இல்லைன்னா பித்தளையில வாங்கினாலும் ரொம்ப விசேஷம்தான். அந்த காமாட்சி அம்மன் விளக்கு அவ்வளோ விசேஷங்கள் இருக்கு. தேர்ஸ்டே நைட்டே என்ன பண்ணுங்க, இந்த காமாட்சி அம்மன் விளக்கை நல்லா விளக்கிட்டு அதுல மஞ்சள் குங்குமம் இட்டு வச்சிருங்க. மறுநாள் காலையில சுக்கிரவார் ஃப்ரைடே காலையில எழுந்துட்டு அதுல நல்லெண்ணெய் விட்டா நல்லெண்ணெய், நெய் விட்டாலும் ஓகே தான். இது விட்டுட்டு என்ன திரி யூஸ் பண்ணாலும் ஓகே, பஞ்ச திரி, இல்லை நூல் திரி, இல்லை தாமரை தண்டு திரி. இப்பெல்லாம் வாழை நாருல கூட திரிய வர ஆரம்பிச்சிருச்சு, அதுவும் நல்லது தானே. ஸோ அந்த திரி இதெல்லாம் போட்டுட்டு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, அந்த காமாட்சி அம்மன் விளக்குல அந்த எண்ணெயில ஒரு பச்சை கற்பூரம், கிராம்பு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன பீஸ் பட்டை, அப்படி இல்லை அப்படின்னா வசம்பு ஒரு சின்ன துண்டு கட் பண்ணி அதுல வசம்புக்கு நல்ல ஈர்க்கும் தன்மை இருக்கு. ஸோ குழந்தைங்களுக்கு அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்க, வசம்பை சுட்டு அந்த வயிற்றுல எல்லாம் போடுவாங்க, திருஷ்டி தோஷங்கள் நீங்கும், நல்ல ஒரு ஈர்ப்பு தன்மை இருக்குங்கிறதுனால. ஸோ அந்த மாதிரி இந்த விளக்குல இதெல்லாம் போட்டு ஏற்றி வைக்கலாம். வசம்பை போட்டு விளக்கை ஏற்றி நம்ம வீட்டுல நடுவுலையோ இல்ல ஒரு வரவேற்பு அறைன்னு சொல்லுவாங்க, அங்கேயும் ஏற்றி வைக்கலாம். நல்லா அது அப்படியே ஒரு ஒரு ஆகர்ஷண சக்தி கொடுக்கும் அந்த வீட்டுக்கே. இல்ல வாசல்ல இருந்து வீட்டுக்குள்ள பாக்குற மாதிரியும் ஏற்றி வைக்கலாம். வாசலுக்குன்னா வீட்டு வெளியில இல்ல, உள்புறமா. சோ அந்த மாதிரியும் ஏற்றி வைக்கலாம். அந்த விளக்குல நீங்க நெய் ஊற்றி ஏற்றும் போது ரொம்ப விசேஷத்தன்மை கொண்டது அந்த விளக்கு. ஸோ நெய் ஊற்றியும் ஏற்றலாம். வெள்ளிக்கிழமை ஒரு நாளாவது நெய் ஊற்றி ஏற்றுங்க. அப்படி ஏற்ற முடியல அப்படின்னா இந்த நல்ல எண்ணெயில இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் போட்டு ஏற்றலாம். ஸோ வரவேற்பு அறையில இந்த மாதிரி வசம்பு போட்டு ஏற்றும் போது ஒரு ஆகர்ஷண சக்தியையும் ஒரு திருஷ்டி தோஷங்களை போக்கக்கூடிய சக்தியையும் அந்த வசம்பு கொடுக்கும். ரெண்டாவது, நல்ல அந்த வசம்புக்கு ஒரு வாசனை இருக்கும். அந்த வாசனையும் நல்ல ஆகர்ஷண சக்தி, ஈர்ப்புத்தன்மை, மகாலட்சுமி தேவவசியம் தேவதாவசியம்லாம் சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் இந்த வசம்புக்கு உண்டு. ஸோ அது வந்து ஒரு நல்ல குட் எனர்ஜியை அப்படியே புல் பண்ணும் நம்மளுக்கு. அப்புறம் இந்த விளக்குல ஏற்றும் போது நான் ஒரு நாள் ஏற்றிட்டேங்க, இந்த பொருள் எல்லாம் என்ன பண்றது அப்படின்னு சொன்னா, ஏன்னா நம்ம வந்து கடவுளை அர்ப்பணிச்சு ஏற்றக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா, அதனால அந்த பொருள்லாம் எடுத்துட்டு ஒண்ணு ஓடுற தண்ணீர்ல போடுறதா இருந்தா அதை கலெக்ட் பண்ணி வச்சுட்டு நீங்க எங்க ஊருக்கு போகும்போது அப்படி ஓடுற தண்ணீர்ல போட்டுடலாம். அதே மாதிரி வீட்டில் உள்ள சிலைகளுக்கு நம்ம ஆடைகள் அணிவிப்போம். அது பழசான உடனே எண்ணெய் கரையெல்லாம் பட்ட உடனே தூக்கி குப்பையில போட்டுறது, தூக்கி மரத்து மேல போடுறது, அப்படிலாம் அல்லாமல் இதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க எங்கேயாவது டிராவல் பண்ணும்போது ஓடும் ஆற்றில் அது போட்டுடலாம், இல்ல கடல்ல தூக்கி போட்டுடலாம். இல்லைன்னா என்ன பண்ணுங்க, உங்க வீட்டுக்கு முன்னாடியோ இல்ல பின்னாடியோ இல்ல சைட்லயோ மண் இருந்தா நல்லா குழி தோண்டி அதுல புதைச்சி வச்சிருங்க. ஸோ இதெல்லாம் வந்து பயோடிகிரேடபிள் தானே, அதனால ஒன்றும் என்வாயன்மெண்ட்டுக்கு ஒன்றும் ஹார்ம்ஃபுல் கிடையாது. ஸோ அது மாதிரி இத மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். ஸோ ஓடுற தண்ணியில போடுறது, இந்த உடஞ்ச சிலைகள், அதுக்கப்புறம் இந்த பழைய படம் பாழா போச்சு, ஒரு பக்கம் தண்ணி விட்டுடுச்சு, பூஞ்சை பிடிச்சிச்சுன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பிளாட்ஃபார்ம் மேல எல்லாம் எடுத்து போய் கொண்டு போய் வச்சிடுறாங்க. ஐயோ, அதெல்லாம் என்ன, எந்த யாரெல்லாம் வரும், நாய் சுத்துது, ஏதான ஒண்ணு பண்ணி வச்சிருது. அப்போ அந்த வீட்டுல செஞ்ச பூஜைக்கு என்ன பலன் சொல்லுங்க. அதே மாதிரி நம்ம உடுக்கிற உடுப்பு, இந்த பெண்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எதுல கஞ்சத்தனம் பாக்குறாங்களோ இல்லையோ, இந்த துடைக்கிற துணியில அந்த பழைய நைட்டியை கிழிச்சு அதை வச்சு தொடச்சு அப்படி பண்ணும்போது அந்த நைட்டியோ அந்த துணியோ யாரோடதோ காலில் வச்சு தேய்க்கும் போது அவங்களுக்கு அவ்வளோ உடல் உபாதைகள், அவமானங்கள் நடக்கும். ஸோ அதை கறி துணியாவோ இந்த மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணாம ஒரு கல் உப்புல நினைச்சு தூக்கி ஓடுற தண்ணியில போட்டுடுங்க. அந்த மாதிரி அப்ப இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்குறீங்க உங்களோட புடவையோ உங்களுக்கு துணியையோ அப்படின்னா அதை கல் உப்புல நினைச்சு ஒரு தடவை வாஷ் பண்ணி அப்படி வேணா கொடுங்க. போட்டு கழட்டி போட்டதை வாஷ் பண்ணாம யாருக்கும் கொடுக்க கூடாது. ஏன்னா உங்களோட ஆராவோட அவங்க கனெக்ட் ஆவாங்க, உங்களோட நல்லதெல்லாம் அங்க இருக்கும். இப்போ நிறைய குருமார்கள் கிட்ட எல்லாம் என்ன பண்றாங்க, நீங்க போட்ட செருப்பு கொடுங்க, நீங்க போட்ட பொருள் கொடுங்கன்னு வாங்கி, ஏன்னா அதோட பவர் அதோடயே வரும். அப்ப நம்ம போட்ட பொருளுக்கு நம்மளோட நல்ல விஷயம்லாம் இன்னொருத்தவங்களுக்கு போகும். அதனால அந்த மாதிரி எல்லாம் பண்ணாம இந்த சிலைகளோ படங்களோ உங்களோட பர்சனல் துணியோ தூக்கி அப்படியே தூக்கி போடாம இல்லாட்டி நான் அந்த அந்த துணிக்கு என்ன நிலைமை ஏற்படுதோ அதே தான் நம்மளுக்கும் ஏற்படும். கருத்துணியா யூஸ் பண்ணா நம்மளும் வீட்டுல வந்து கருத்துணியா தான் இருப்போம், வெளியிலயும் அப்படிதான் யூஸ் பண்ணுவாங்க. அப்படிலாம் யூஸ் பண்ணாம ஒரு ஓடுற தண்ணியில போடுறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி அலசி காய வச்சு துவைச்சு அது யாருக்காவது கொடுத்துடலாம். ஸோ இந்த விளக்கில் போடுற பொருட்களையும் இல்லை அம்பாளுக்கோ யாருக்கோ போடுற வஸ்திரங்களையும் தூக்கி குப்பையில போடாம ஓடுற தண்ணியில போடுறது ரொம்ப விசேஷம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு பதிவோட கூடிய சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன்.